குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 23/8/2024 சதுர்த்தி மாலை 3:48 மணி வரை, பின்னர் பஞ்சமி. Revati நட்சத்திரம் இரவு 1:36 மணி வரை, பின்னர் அஸ்வினி. இன்று முழுவதும் அமிர்த யோகம். ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் சந்திரன் ராகு.
சுவாமிஜி, வைர மோதிரம் எல்லாரும் அணியலாமா?
பொதுவாக வைரம்ன்றது வைரம் மட்டும் இல்லை, முத்து, பவழம், நீலம் இதெல்லாம் எல்லாருமே போடலாம் தான் நான் சொல்வேன். ஆனால் நீங்கள் எண்கணித சாஸ்திரத்தில் வரும்பொழுது மட்டும்தான் இப்போ வந்து எல்லாரும் வந்து அந்த வைரம் யார் போடுறதுன்ற கேள்வி வரும். இந்த வைரம் வந்து சிலருக்கு ஒத்து போகாதுன்ற பயமும் வரும். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா வைரம் வந்து எல்லாருமே போடலாம். ஆனால் இதில் தோஷ வைரம்னு சொல்லுவாள். தோஷமுள்ள வைரம்னு எதை சொல்லுவான்னா, அந்த வைரத்துக்குள்ளே சின்ன கருப்புள்ளிகள் தெரியும். நீங்கள் ஒரு லென்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரத்தனங்கள்லாம் பார்க்குறதுக்கு லென்ஸ் இருக்குது, அது வழியாக பார்த்தா சின்ன புள்ளி தெரியும். அந்த புள்ளியை தான் தோஷம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. சரி, வைரம் நமக்கு ஒத்துக்குமோ ஒத்துக்காத பயம் இருக்குன்னா சில விஷயங்கள் நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். ஒரு வைரம் வாங்கினீங்கன்னா அதை மோதிரமாக பண்ணுறதுக்கு முன்னே, பெண்கள் வந்து தோடாக பண்ணுறதுக்கு முன்னே, மூக்குத்தியாக பண்ணுறதுக்கு முன்னே, ஆண்கள் வந்து மோதிரமாக பண்ணுறதுக்கு முன்னே அதை ஒரு சின்ன கவரில் வச்சு நீங்கள் உங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கலாம். அது எப்பயுமே ஒரு 45 நாள் உங்கள் பர்ஸ்லேயே இருக்கலாம். அப்படி 45 நாள் தொடர்ந்து இருக்கும்பொழுது நரம்பு சம்பந்தமான தொல்லை, கண் சம்பந்தமான தொல்லை, கெட்ட கனவுகள் இதெல்லாம் வந்ததுன்னா அந்த வைரம் உங்களுக்கு ஒத்து வராது. அது மாதிரிலாம் எதுவும் வரலன்னா நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறோம், அந்த வைரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் வைரம்னு சொன்ன உடனே ரிஷபராசிக்காரர் மட்டும்தான் வைரம் போடணும், துளாராசிக்காரர்கள் தான் வைரம் போடணும், 6ஆம் நம்பர்காரர்களுக்கு தான் வைரம் விசேஷம், அப்படிலாம் நீங்கள் கணக்கு எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நம்ம சாஸ்திரங்களில் அப்படி சொல்லலை. ஏன்னா நம்ம 64 கலை, பூ பரீட்சா, புவன பரீட்சா, நாரி பரீட்சா, அஸ்வ பரீட்சா, கோ பரீட்சா 14. இதில் ரத்தன பரீட்சான்ற விஷயத்தில் வைரம் இவ தான் போடலாம், இவ தான் போட வேண்டான்லாம் சொல்லப்படலை. அதனால் பொதுவாக வைரத்தை வந்து எல்லாருமே போடலாம், அதில் ஒன்றும் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இப்போ இன்றைக்கி வந்து 12:27 வரைக்கும் மிதுன ராசிக்கு சந்திராட்டமும், அதுக்கப்புறம் கடகராசிக்கு சந்திராட்டமும் ஆரம்பமாகும். இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோகராசின்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷராசி அன்பர்களே, உங்கள் எண்ணங்கள் இன்று எளிதில் நிறைவேறும். அரசியலில் ஈடுபட்டுள்ளோருக்கு ஊக்கம் தரும் செய்திகள் தேடி வரும். போட்டி பந்தயங்களில் விளையாட்டுத் துறையில் ஈடுபட்டுள்ளோர்கள் நல்ல பலன் பெற முடியும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் காண்பர். வியாபாரிகளுக்கு இன்று வியாபாரத்தில் வெற்றி உண்டாகும். கணவன் மனைவி உறவுகளிடையே இருந்த சிறு சிறு சலசலப்புகள் மறையும். திருப்திகரமான போக்கு இருக்கும். சமுதாய பணியில் உள்ளோர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். எதிர்ப்புகள் இருந்தாலும் சிறு சிறு சங்கடங்கள் இருந்தாலும் உங்கள் முயற்சியால் முறியடிப்பீர். விவாக முயற்சி சிலருக்கு நல்ல திருப்பத்தை தரும். வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளால் இடமாற்றம் உண்டாகும். சிலருக்கு வெளிநாட்டில் இருந்து அழைப்பு தேடி வரலாம். குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள் கைகூடி வரும். இரும்பு சம்பந்தமான தொழில் செய்வோர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். கடன் தொல்லைகள் நீங்கும். தகப்பனாரின் உடல் நலன் நல்ல முறையில் இருக்கும். வீடு, நிலபுலன்கள், அசையா சொத்துக்கள் வாங்க சிலருக்கு வாய்ப்பு ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல அருமையான சூழ்நிலையை இன்று காண்பீர்கள். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி தொலைபேசி மூலம் கிடைக்கும்.
அந்தஸ்தில் நல்ல உயர்வு உண்டாகும். கூட்டுத்தொழில் செய்வோர்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பெண்களுக்கு நல்ல முன்னேற்றமான தினமாக இன்று இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான அவசியமான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். பணவரவுகள் சீராக இருக்கும். சிலருக்கு ஓரிரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். அதே நேரத்தில் முன்பின் அறிமுகம் இல்லாதவரிடம் அதிக நெருக்கம் காட்ட வேண்டாம். பயணத்தின் பொழுது விழிப்புணர்வு தேவை. விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக கையாள்வது அவசியம். மனதில் இருந்து வந்த வேதனைகள் விரக்திகள் விலகக்கூடும். பணிமாற்றங்கள், பதவி உயர்வுகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ஒன்று முடிவாகும். நிலபுலன்களால் ஆதாயம் பெற வாய்ப்பு உண்டு. ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்களுக்கு அது சீரடையும். உறவினர்களால் சிறு சிறு ஆதாயங்கள் தேடி வரும். வங்கியில் எதிர்பார்த்த கடனுதவி சிலருக்கு கிடைத்து நிறுத்தி வைத்த வீடு அல்லது வாகன சம்பந்தமான விஷயத்தில் கவனம் செலுத்துவீர். கனவிலும் நினைத்து பார்க்காத ஒரு நல்ல காரியம் நடைபெறும். உங்கள் குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய உதவிகளை நல்ல முறையில் செய்வீர். சொந்த தொழில் செய்து வருபவர்களுக்கு எதிர்பார்த்த திருப்பம் உண்டு. உங்கள் திறமைக்கு ஏற்ற திருப்பங்கள் இல்லை என நினைத்தவர்களுக்கு அந்த திருப்பம் தேடி வரும். பொருளாதார உயர்வு உண்டாகும். ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். மனதில் உற்சாகமும் நிம்மதியும் கூடி வரும். தொல்லைகள் நீங்கி முன்னேற்றமான பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர். உறவினர் வருகையால் சிலருக்கு சுபகாரியம் முடிவாகும். மிதுன ராசி அன்பர்களே, கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய திருப்பங்களை சந்திப்பீர். தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். புகழ், வசதி வாய்ப்புகள் திருப்திகரமாக இருந்து வரும். பிறர் உங்களை இன்று பாராட்டுவர். செய்தொழில் எதுவாயினும் நன்மை கிட்டும். நல்ல தகவல் வந்து சேரும். உதவிகள் கிட்டும். புதிய பொருள் சேர்க்கை உண்டு. கொடுக்கல் வாங்கல் இனங்கள் லாபம் தரும். எதிரிகள் விலகிச் செல்லக்கூடும். கமிஷன் தரகு வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் உண்டு. வழக்கு வியாஜியங்கள் வெற்றி தரும். சிலர் புதிய வர்த்தகத்தை மேற்கொள்ளவும் சந்தர்ப்பம் கைகூடி வரும். சிறு சிறு பூசல்கள் குடும்பத்தில் இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க இன்று சிலருக்கு வாய்ப்புண்டு. எதிர்பார்க்கும் காரியங்கள் தாமதத்தின் பேரில் நல்ல முறையில் நடந்து முடியும். குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள் நிகழும். சிலருக்கு அரசாங்க சம்பந்தமான உதவி கிடைக்கும். அரசியல் துறையில் உள்ளோர்களுக்கும் பொது வாழ்க்கையில் உள்ளோர்களுக்கும் இன்று நல்ல செய்தி கட்டாயம் உண்டு.
எடுத்த காரியம் வெற்றிகரமாக முடியும். பழைய கடன் உள்ளோர்களுக்கு அது தீர இன்று வாய்ப்புண்டு. வீண் செலவுகளை மட்டும் கூடுமானவரை தவிர்ப்பது இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லது. கடகராசி அன்பர்களே, உங்கள் பாராக்கிரமம் திறமை இன்று வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் நல்ல முறையில் உதவி செய்வர். நல்ல காரியங்களில் பங்கு கொள்ளும் சந்தர்ப்பம் உருவாகும். பொருளாதார நிலையில் இருந்து வந்த மந்த நிலை தீரும். விருந்தினர் வருகையால் ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேசி முடிக்க சந்தர்ப்பம் உண்டாகும். அக்கம் பக்கம் அயலாரிடம் இருந்த பகை நீங்கும். பொருள் சேர்க்கை இருக்கும். இடமாற்றம் உண்டு. தாராளமான பணப்புழக்கம் இருக்கும். நண்பர்களின் உதவியும் சகோதரி உதவியும் நல்ல முறையில் கிடைக்கும். புத்திரன் புத்திரிகளால் மனமகிழ்ச்சி உண்டு. சிலர் புதிய ஆடை ஆபரண சேர்க்கையும் எதிர்பார்த்த ஒரு விலையுயர்ந்த பொருள் வாங்க வாய்ப்பையும் பெறுவர். கணவன் மனைவி உறவுகள் சுமூகமாக இருக்கும். செலவுகள் அதிகமாகும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிட்டும். சிம்மராசி அன்பர்களே, தெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றி மகிழ்வீர். சிலர் குலதெய்வ வழிபாடு செய்ய வாய்ப்பை பெறுவீர். சிலருக்கு ஆன்மீக பெரியோர்கள் நேரில் வந்து சந்தித்து வாழ்த்து கூற வாய்ப்புண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும். அரசியலில் உள்ளோர்களுக்கு செல்வாக்கு பெருகும். மதிப்பு உயர பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு செழிப்பான பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்க வாய்ப்புண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வோர் செழிப்பை பெறுவீர்கள். கணவன் மனைவி உறவுகள் சீராக இருந்து வரும். கொடுக்கல் வாங்கலில் லாபம் உண்டு. ஃபைனான்ஸ் தொழில் செய்வோர்கள் நல்ல திருப்பத்தை சந்திப்பீர். புதிய சொத்துக்கள் சேரும். சில விஷயங்களில் பதற்றத்தை தவிர்ப்பது நல்லது. பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளோர் ஓரளவு வளர்ச்சி காண்பீர். அவசியமான தேவைகள் அவ்வப்போது நிறைவேறும். சந்தோஷமான அனுபவங்களை சந்திப்பீர். கமிஷன், தரகு, ஏஜென்சி போன்ற தொழில் செய்வோர் அபிவிருத்தி அடைய முடியும். திருமண விஷயத்தில் இனி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இன்று அது சம்பந்தமான ஒரு தகவல் நல்ல முறையில் தேடி வரும். கல்வி கலை வளர்ச்சி பெறும். நல்லவர்கள் வல்லவர்கள் உதவி புரிவர். தொழில் வளர்ச்சி அடையும். போட்டி பந்தயங்களில் ஜெயம் உண்டாகும். தாய் நலனில் அக்கறை செலுத்துவது அவசியம். சிலர் ஆடம்பர பொருள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். பூர்வீக சொத்துக்கள் இன்று லாபம் தரும். பேச்சில் கனிவு கூடும். சில விஷயங்களை யோசித்து முடிவெடுப்பது நல்லது.
கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ஆற்றல் நல்ல முறையில் வெளிப்படும். பேச்சில் திறமை தென்படும். நிர்வாகத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. வாழ்க்கை வசதிகள், உடல் ஆரோக்கியம் ஒரே சீராக இருந்து வரும். தொழில் துறையில் விசேஷமான வளர்ச்சிக்கு இடம் உண்டு. நல்ல காரியத்தில் பங்கு கொள்ள சந்தர்ப்பம் கைகூடி வரும். மற்றவர்கள் உங்களை பாராட்டும் வகையில் ஒரு சிறு சாதனையை செய்வீர்கள். சிலர் அதிகாரிகளின் வற்புறுத்தலால் இடமாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். தொழில் துறையில் உள்ளோர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு கிடைத்து நல்ல முன்னேற்றம் காண வாய்ப்புண்டு. பெண்களின் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்பு ஏற்பட்டு சரியாகும். கூட்டு தொழில் செய்வோர் ஓரளவு லாபம் அடைவீர். கல்வியில் மாணவர்களுக்கு உற்சாகம் கிடைக்கும். இரும்பு சம்பந்தமான தொழில் செய்வோர்களுக்கு இன்று அதிக லாபம் பெற வாய்ப்புண்டு. விருந்தினர் வருகையால் குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். ராசிக்கான பலன்களை கண்டோம். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியை நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.